ஆனந்த் டிப் டாப் உடையுடன் அப்பன்பட்டி கிராமத்திற்கு வந்து இறங்கினான். கழுத்தை இறுக்கி ஒரு தங்கச் செயின், அதில் சின்னதாய் ஒரு டாலர், கையில் ஒரு தங்க பிரேஸ்லெட், இரண்டு கையிலும் ஒவ்வொரு மோதிரம் அணிந்து பார்ப்பதற்கு ஒரு சினிமா நடிகர் போலேயே இருந்தான். வயது ஒரு 25 இருக்கும். சரி, ஆனந்த் இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருக்கிறான், அவன் என்ன வேலையாய் வந்திருக்கிறான் என்றால், அவன் அப்பன்பட்டி கிராமத்திற்கு கிராம நிர்வாக அதிகாரியாய் பதவி கிடைத்து வந்திருக்கிறான். நிறைய இடங்கள் கிடைத்தும் ஆனந்த் இந்த ஊர்தான் வேண்டும் என்று கஷ்டப்பட்டு வந்து இருக்கிறான். எல்லாரும் ஆனந்த் வந்ததும் மரியாதை செலுத்தி ஆனந்த் மனதிற்குள் இதில் எத்தனையோ பேர் நம் உறவினர்களோ என்று நினைத்தான். ஒரு வழியாய் ஆனந்த் தனது இருக்கையில் போய் அமர்ந்தான். அலுவலகத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் ஆனந்துக்கு பார்த்து பார்த்து வேலை செய்தனர். ஊரில் உள்ளவர்கள் எல்லாரும் புதிய ஆபீசர் வந்து இருக்கிறார் என்று தங்கள் குறைகளை மனுக்களாய் எழுதி கொடுத்தனர். ஆனந்த் வேலைக்கு வந்த ஒரு 6 மாதங்களிலேயே மக்கள் அனைவரின் குறைகளை கேட்டு கேட்டு தீர்த்தான். எல்லாருக்கும் ஆனந்தை ரொம்ப பிடித்து இருந்தது. இந்த சின்ன வயதில் இவ்வளவு திறமையா, எல்லாரிடம் பக்குவமாக பேசி மக்கள் குறைகளை தீர்க்கும் அழகு, ஊரில் உள்ளவர்கள் கண் எல்லாமே ஆனந்த் மேலே தான் இருந்தது. கடைசியாய் அந்த ஊர் மக்கள் ஆனந்துக்கு பாராட்டு விழாவும் நடத்தினர். பாராட்டு விழா முடிந்து ஆனந்த் தனது இருக்கையில் அமர்ந்து பழைய வாழ்க்கையை யோசிக்கத் தொடங்கினான். இந்த ஊர் மக்கள் தானே என் அப்பாவையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தி ஊரை விட்டே போகும்படி செய்தார்கள் என்று ஒரு 15 வருடத்திற்கு முன்னால் தனது நினைவை திருப்பினான். கணேசனும் அவனது நண்பர்களும் மூவரும் சேர்ந்து ஒரு முந்திரி தொழிற்சாலை கம்பெனியை நடத்தினார்கள். அதில் பணிபுரிய நிறைய பெண்களும் ஆண்களும் இருந்தனர். அந்த கம்பெனியில் முந்திரி பருப்பை பார்சல் செய்து நாடு வரை வியாபாரம் நடத்தி வந்தனர். பல பிரிவுகளில் வேலை நடந்து கொண்டு இருந்தது. 3 பேரும் கிடைக்கும் லாபத்தை சமமாக பங்கு போட்டு எடுத்துக் கொள்வார்கள். இப்படி இவர்கள் தொழில் ஒரு 40 வருடமாக இவர்கள் அப்பாக்கள் காலத்தில் இருந்து கொடி கட்டி பறந்து கொண்டே இருந்தது. சில நாட்களாகவே கம்பெனி வரவு செலவு கணக்கில் பொய் கணக்கு வந்து கொண்டே இருந்தது. கணேசன் தனது நண்பர்கள் தன்னை ஏமாற்றுவார்களா என்று சாதாரணமாக அதை எடுத்துக்கொண்டான். திடீரென ஒரு நாள் தனது நண்பர்கள் குடும்பத்துடன் யாருக்கும் தெரியாமல் கணேசன் கிட்ட கூட சொல்லாமல் தலைமறைவு ஆகினர். கணேசன் எங்கு தேடியும் அவர்களை பற்றி எந்த தகவலும் தெரியவில்லை. போக போகத்தான் கணேசனுக்கு புரிந்தது, தனது நண்பர்கள் கம்பெனியிலும் பல கோடி பணத்தை மோசடி செய்ததும் தெரிந்தது. கணேசனுக்கு என்ன செய்ய என்று புரியாமல் இருந்தபோது அவன் மனைவி கன்னிகாத்தான் அவனுக்கு ஆறுதலாய் இருந்தாள். தனது நண்பர்கள் பணத்தை ஏமாற்றி சென்றதை கேள்விப்பட்டு எல்லாரும் கணேசனிடம் பணத்தை வந்து வந்து கேட்டனர். கணேசனுக்கு கடன் கோடிக்கணக்கில் இருந்தது. என்ன செய்ய என்று நினைத்து கடைசியாய் தான் நடத்தி வந்த கம்பெனி அப்புறம் தனக்கு இருந்த சொத்துக்களை விற்று கடன் தீர்த்தான். தனது மனைவியின் அனைத்து நகைகளையும் விற்று கடன் தீர்த்தான். இன்னும் கொஞ்ச கடன் இருந்தது. பணம் கொடுப்பவர்களிடம் கால அவகாசம் கேட்டும் யாரும் நேரம் தரவில்லை. அதுவும் இனி உள்ளவர்கள் உறவினர்கள்தான். ஒரு நாள் இரவில் எல்லா உறவினர்களும் ஒன்று கூடி உடனே பணத்தை தர வேண்டும் என்று சண்டை போட்டனர். உன்னிடம் பணம் இல்லை என்றால் உன் வீடு இருக்கிறது இல்லையா, அதை எங்களுக்கு தா, அதை விற்று எங்கள் பணத்தை நாங்கள் கொடுக்கிறோம், நீ உடனே வீட்டை விட்டு வெளியே போ என்று கணேசனை வெளியே விரட்டினர். கணேசன் பச்சை பிள்ளைகளை வைத்துக்கொண்டு நாளை காலை வீட்டை விட்டு வெளியே செல்கிறோம் என்று சொன்ன பிறகும் உறவினர்கள் யாரும் கேட்காமல் அந்த வெளியே பிடித்து தள்ளினர். கணேசன் தனது மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு அன்று இரவு ஒரு பேருந்து நிறுத்தத்தில் தங்கினான். ஆனந்த் தனது சிறு வயதில் நடந்ததை நினைத்து அழுதான். கணேசன் அன்றிரவு பேருந்து நிலையத்தில் தங்கிக் கொண்டு மறுநாள் விடியற்காலை இந்த இடத்தில் இனி இருக்கக்கூடாது என்று சென்னைக்கு வந்தனர். தனது மனைவியின் கழுத்தில் கிடந்த நகையை விற்று ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கினர். ஒரு மாதம் வரை கணேசனுக்கு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. அதன் பிறகு கணேசனுக்கு ஒரு கம்பெனியில் நல்ல வேலை கிடைத்தது. இப்போது கம்பெனி மேனேஜராக பணிபுரிகிறான். தனது இரு பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைத்தான் கணேசன். ஆனந்தி இப்போது ஒரு அரசு பள்ளி ஆசிரியர். ஆனந்த் நடந்ததை நினைத்து கொண்டு இருக்கையை விட்டு எழுந்தான். ஒரு ஒரு வருடங்கள் பிஏஓ ஆக இந்த ஆபீஸில் பணிபுரிந்து இருப்பான். அன்று அப்பன்பட்டி கிராமத்தில் திருவிழா. ஆனந்தை கிராம மக்கள் அனைவரும் அன்புடன் திருவிழாவிற்கு அழைத்தனர். ஆனந்தும் திருவிழாவிற்கு வருவதாய் உறுதி கூறினான். திடீரென ஒரு கார் கோவிலில் முன்னால் வந்து நின்றது. மக்கள் ஆவலுடன் யார் என்று திரும்பி பார்த்தனர். அங்கே கணேசன் தனது மனைவி மகளுடன் காரில் இருந்து இறங்கினான். கணேசனை பார்த்ததும் மக்கள் ஆச்சரியப்பட்டனர். நாம் ஊரை விட்டு விரட்டி விட்டவன் இங்கே இப்படி வந்து இருக்கிறான் என்று வாயை பிளந்தனர். அவர்கள் எதிர்பாராத விதமாய் அடுத்து ஆனந்த் ஓடி சென்று அவர்களை அன்புடன் அழைத்தான். எல்லாருக்கும் ஒரே குழப்பமாய் இருந்தது. ஆனந்தே அவர்கள் குழப்பத்திற்கான பதிலை தந்தான். நீங்கள் இரவோடு இரவாக ஊரை விட்டு யாரை விரட்டி விட்டீர்களோ அவர்கள் பையன்தான் நான் என்றான். உடனே ஆனந்த், சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒருவனுக்கு கஷ்டம் வந்தால் அவர்களுக்கு உதவி செய்யணுமே தவிர அவர்களை மேலும் காயப்படுத்தக்கூடாது என்று கூறினான். உடனே ஊர் மக்கள் தாங்கள் செய்த தவறை உணர்ந்து கணேசனிடம் மன்னிப்பு கேட்டனர்.